அனைத்து இந்திய AIADMK என்கிற ஒரு பெரிய கட்சி தலைமை தள்ளாட்டத்தில் தேர்தல் புறப்பு புறக்கணிப்புகளில் சிக்கி தொடர் தோல்விகளில் ஆட்பட்டு தளர்ந்து போய் கிடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பலத்தை க தக்க வைத்துக் கொண்டு ஆட்சியின் அதிகார பல சுகத்தை அனுபவித்துக் கொண்டு மீண்டும் எப்படியாவது ஆட்சியை தக்க வைத்து விட வேண்டும் என்று அவர்கள் முயற்சிக்கிறார்கள். எனக்கு என்ன இருக்குது, கண்ணை மூடிக்கொண்டு நான் ஒரு க ஒரு ஒரு அமைப்பில் கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கேன்னா யதார்த்தத்தை நான் அதை சொல்வதற்கு காரணம், திரு எடப்பாடி அவர்களே அல்லது எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய துதிபாடிகளே, எச்சரிக்கையோடு இருங்கள். சட்டமன்றத்தில் தன் கடைசி சூளுரையாக புரட்சித் தலைவி வைத்துவிட்டு போன அந்த வசனத்தை ஒரு வினாடி நினைத்து பாருங்கள். உங்களுக்கு பச்சை மையில் கையெழுத்திடும் பாக்கியத்தை லட்சம் பேருக்கு மேல் கொடுத்தவர் புரட்சி தலைவி. வீதி வழி போகிறவர்களை நீதி உரைக்கும் புனிதமிக்க சட்டப்பேரவைக்குள் அமைச்சராக்கி அமர வைத்து அழகு பார்த்தவர் புரட்சி தலைவி. அவர் என்ன சொன்னார்? உங்களுக்கெல்லாம் என் ஆயுளை கொடுத்து அரசியல் தந்து உங்களை எல்லாம் வாழ வைத்து விட்டேன், என் முகத்திற்கு ஓட்டு. புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவி அம்மாவும் சரி, நீ முகம் காட்டு தலைவா, நீ முகம் காட்டு அம்மா, நாங்கள் நகம் நீட்டுகிறோம் என்று வாக்களித்தார்கள் அல்லவா? அப்படி தன்னை மெழுகாக உருக்கி கொண்டு இந்த இயக்கத்தை வாழ வைத்த புரட்சி தலைவி அம்மா உங்களிடம் எதிர்பார்த்தது என்ன? ஒரே ஒரு கோரிக்கை, இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் தமிழகத்தை, அன்னை தமிழகத்தை AIADMK ஆள வேண்டும் என்பதை தவிர அவர் வேறு என்ன கோரிக்கை வைத்தார்? அதை உங்களால் நிறைவேற்ற முடிந்ததா? ஒரு தேர்தலில் தொலைச்சிட்டீங்களே.